இந்திய ராணுவம் சமீபத்துல ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க இல்லையா? அது அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு முன்னாடி ஆயுதம் கொடுத்த வரலாற்றை ஞாபகப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. இது இப்போ ட்ரம்ப் நிர்வாகத்தோட இந்திய கொள்கைகள் சம்பந்தமா சில சலசலப்புகள் இருக்கிற நேரத்துல வந்திருக்கு. இது அமெரிக்காவோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்தியா, ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகளோட உறவை எப்படி பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். முதல்ல அந்த இந்திய ராணுவத்தோட ட்வீட்டை அதை பத்தி சொல்லுங்களேன். 1954ல இருந்து அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு என்னது $2 பில்லியன் அளவுக்கு ஆயுதம் கொடுத்ததா சொல்ற ஒரு பழைய நியூஸ் பேப்பர் கட்டிங்கை ஷேர் பண்ணியிருந்தாங்க.
#NoFacts அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் கூட போட்டு.
அந்த வீடியோல சொன்ன மாதிரி அந்த ட்வீட்டை இன்னும் அவங்க டெலீட் பண்ணல.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஏதோ சும்மா ஒரு பழைய நியூஸ் இல்ல. இது முக்கியமா 1971 போர் நேரத்துல பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா செஞ்ச உதவியை ஞாபகப்படுத்துது. இப்போ கூட்டணிகள் எல்லாம் இருந்தாலும் அந்த பழைய கசப்பான விஷயங்களை இது திரும்ப கொண்டு வருது. யோசிச்சு பாருங்க, 1950கள்ல $2 பில்லியன் அது பெரிய தொகை. அது பாகிஸ்தானோட ராணுவ பலத்தை இந்தியாவுக்கு எதிராக கணிசமா அதிகரிச்சுது. இந்த பழைய விஷயத்தை இப்போதைய அரசியல் சூழலோட கனெக்ட் பண்றது தான் இங்க பாயிண்ட்.
இது இப்போ அமெரிக்கா அரசியல் சூழலோட எப்படி மேட்ச் ஆகுது? அந்த வீடியோல நிக்கி ஹேலி ட்ரம்ப்பை வார்ன் பண்ணதா சொல்றாங்களே.
அதாவது சீனாவுக்கு வரி விலக்கு மாதிரி சலுகை கொடுத்துட்டு இந்தியா மாதிரி ஒரு, அவங்க வார்த்தையில சொன்னா வலிமையான கூட்டாளிய ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதுக்காக பிரஷர் பண்றது சரியில்லைன்னு சொன்னாங்களாம். இது உறவுகளை பாதிக்கும்னு. இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்ல வச்சு பார்த்தா, இது ட்ரம்போட ஃபாரின் பாலிசி பத்தி அமெரிக்காவுக்குள்ளேயே ஒரு டிபேட் நடக்கிறத காட்டுதுன்னு அந்த வீடியோ அனலைஸ் பண்ணுது. அதாவது நட்பு நாடுகளை இப்படி வேற வேற மாதிரி ட்ரீட் பண்றது, இந்தியா மேல ரஷ்யா என்ன விஷயத்துல அழுத்தம், ஆனா சீனாவுக்கு சலுகை, இதெல்லாம் அமெரிக்கா கொள்கையோட கன்சிஸ்டன்சி, லாங் டேர்ம் வியூகம் பத்தி கேள்விகளை எழுப்புது. ட்ரம்ப் அமெரிக்கா ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு அவங்க கூட பாதுகாப்பு மீட்டிங்ஸை கேன்சல் பண்ணதுல அவங்களுக்கு வருத்தம்னு.
அப்போ ஆஸ்திரேலியா வரைக்கும் இந்த பாதிப்பு இருக்கா?
அதனால இது இந்தியா சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்ல, அமெரிக்காவோட முக்கியமான கூட்டணிகள் பலரையும் பாதிக்கிற ஒரு பேட்டர்ன் மாதிரி தெரியுது.
ட்ரம்ப் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறதால இந்தியா மேல எக்ஸ்ட்ரா வரி போடுவேன்னு மிரட்டினதா அந்த வீடியோல சொல்றாங்க இல்லையா?
போர் இயந்திரத்துக்கு இந்தியா உதவுதுன்னு ஒரு காரணம் சொன்னதா அந்த வீடியோல மென்ஷன் பண்றாங்க.
ஆனா அந்த வரிகள் இன்னும் போடலைன்னு சொல்றாங்க.
போடல, அதுவும் உண்மைதான். ஆனா இந்த நேரத்துல நம்ம அஜித் தோவல் ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்திருக்கார்.
ஆமா, அதுவும் நடந்தது. இது ஒரு மாதிரி பதிலடி மாதிரி பார்க்கலாமா?
இருக்கலாம். ட்ரம்ப் இப்படி இந்தியாவையும் ரஷ்யாவையும் டார்கெட் பண்றது இது ஒரு விதமான அழுத்தம் தான். இது ஒருவேளை ரெண்டு நாடுகளையும் பிரிக்கலாம், இல்லைன்னா அவங்க கூட்டணியை இன்னும் கூட ஸ்ட்ராங் ஆக்கலாம். இங்க உண்மையான கேள்வி என்னன்னா, இந்தியாவுக்கு முக்கியமான மருந்து ஏற்றுமதி மாதிரி விஷயங்கள் மேலையும் ட்ரம்ப் கை வைப்பாராங்கிறது தான்.
ஆமா, அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
கண்டிப்பா. இது பொருளாதார ரீதியா என்ன விளைவுகளை ஏற்படுத்துங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இது. ட்ரம்ப் காலத்து அமெரிக்கா பாலிசிகளால ஒரு டென்ஷன் இருக்கிற இந்த நேரத்துல இந்திய ராணுவத்தோட இந்த ட்வீட் பழைய வரலாற்றை ஞாபகப்படுத்தி இந்தியா, ஆஸ்திரேலியா மாதிரி அமெரிக்காவோட முக்கியமான நட்பு நாடுகளோட உறவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். அமெரிக்கா ஒரு காலத்துல ஜப்பானை கண்ட்ரோல் பண்ண நினைச்ச மாதிரி இந்தியாவோட வளர்ச்சியையும் கட்டுப்படுத்த ஒரு கண்டெய்ன்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி, அதாவது ஒரு கட்டுப்பாட்டு வியூகத்தை யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு. ஒரு நாடு வேகமா வளர்ந்து வர்றப்போ அதை சமாளிக்க இல்லைன்னா கட்டுப்படுத்த வல்லரசுகள் இப்படி சில உத்திகளை பயன்படுத்துவாங்கன்னு அவர் சொல்றார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நாடு தன்னோட சுயமான கொள்கைகளையும் வளர்ச்சியையும் எப்படி பேலன்ஸ் பண்ண முடியும்? அதே சமயம் தன்னை கட்டுப்படுத்த நினைக்கிற ஒரு பெரிய பவரோட உறவை எப்படி ஹேண்டில் பண்ணும்? இது ஒரு பெரிய கேள்வி.